அப்போ போன வாரம் நம்ம தியானிச்ச காரியம் என்ன? எதை குறித்து தியானிச்சோம்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை குறித்து சில காரியங்களை நாம் தியானித்தோம். அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்றத குறித்து தியானிச்சோம் இல்லையா? அதில் ஒரு சில வசனம் பார்த்தோம். ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பத்து பதினொன்று பன்னிரெண்டு இல்லையா? இதில் தான் இதில் தான் பா பார்த்தோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை குறித்து நம்முடைய முன்னோராக இருந்த தீர்க்கதரிசிகள் என்ன பண்ணாங்களாம்? கருத்தாய் ஆராய்ந்தது மூலமாக இந்த இயேசு கிறிஸ்து வருவார், அவர் மூலமாக மகிமை உண்டாகும், பெரிய ஒரு ரட்சிப்பு உண்டாகும், அது மூலமாக இனி வரப்போகிற நாட்களில் பெரிய மகிமை உண்டாகும் அப்படின்றத என்ன பண்ணாங்க? அவர்கள் கருத்தாய் வேதத்தை தீர்க்க தரிசனங்களை தீர்க்கதரிசிகள் ஆராய்ந்தார்கள் இல்லையா? அப்போ ஆகவே அதே போல இன்றைக்கு நாமளும் என்ன பண்றோம்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் வேத வா வேத வாக்கியங்களும் அநேகம் உண்டு, நிறைய வார்த்தை உண்டு. ஆஹ் இயேசு கிறிஸ்துவுடைய முதலாம் வருகை இரண்டாம் வருகை குறித்து அநேக தீர்க்க தரிசன வார்த்தைகள் உண்டு. அப்போ சொல்லப்பட்ட அந்த வார்த்தைகளில ஒன்று நிறைவேறிச்சு, இயேசு கிறிஸ்துவின் முதலாம் வருகை நிறைவேறிவிட்டது இல்லையா? இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை குறி வருகைக்கான அடையாளங்களும் ஆஹ் இன்றைக்கு அநேக அநேக காரியங்கள் நிறைவேறி கொண்டிருக்கிறது இல்லையா? அப்போ இதெல்லாம் பார்த்து என்ன பண்ணணும் நம்ம? அப்போ அந்த வருகை குறித்து நம்ம ரொம்ப விழிப்போடு ஜாக்கிரதையாக இருக்க முடியாய் நம்ம என்ன பண்றோம்? ஆஹ் அந்த இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை குறித்து நம்ம இன்றைக்கு தியானிக்கிறோம், ஆராய்ந்து ஆராய்ச்சி பண்றோம். இதை குறித்து அன்றைக்கே ஆராய்ச்சி பண்ணாங்க அப்படின்னா இன்றைக்கு நம்ம ரொம்ப கடைசி காலத்துல இருக்கிறோம் இல்லையா? ஆனாலும் ஆறாயிரம் வருஷம் முடிய போகுதுன்றது நம்ம துல்லியமான கணக்கு நம்ம நம்மகிட்ட கிடையாது. அப்போ நம்ம க சரியா கணக்கிட்டு இந்த நாள் வருவான்னு சொல்லி நம்ம நம்மளும் நம்ம சொல்ல முடியாது. ஆனாலும் அன்றைக்கு அப்போஸ்தலர் சொன்னது போல அவருடைய வருகை சமீ சமீபம் வரப்போகிறார், இன்னும் கொஞ்ச காலம் தான் சொல்லி அன்னைக்கே சொன்னாங்க. எப்போ? ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இல்லையா? அப்போவே வருகை சமீபம் அப்படின்னு சொல்லும் பொழுது இன்னைக்கு நம்ம அதை குறித்து அவங்க எச்சரிக்கை எச்சரிக்கையா இருந்தாங்க, ஜாக்கிரதையா இருந்தாங்க. ஆனாலும் அநேக அநேகர் அதை குறித்து வேலை செய்யாம டி வேலை செய்யாம காரியங்கள் செய்யாம இருந்தாங்க. அதை குறிச்சும் பவுல் எச்சரித்தாரு. வருகை குறித்து நம்ம ஆயத்தமாகணும். அதே சமயம் ஆயத்தமாகணும் அப்படின்றதுக்காக நம்ம என்ன பண்ணக்கூடாது? நம்முடைய வேலையை செய்யாம சும்மா இருந்து சாப்பிட்டுட்டு இருக்கிற சொத்தெல்லாம் வித்துட்டு என்ன பண்ண என்ன பண்ணலாம்? சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுடலாம். அதான் ஆறாயிரம் வருஷம் ஆறாயிரம் வருஷம் அங்கிள் முடிய போறேன்னு சொல்லிட்டாரு, அப்போ சீக்கிரமா ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷமா தெரியாது, என்ன பண்ணலாம்? ஏன் கஷ்டப்பட்டு நம்ம சம்பாதிக்கணும், ஓடணும், உழ ஓடணும், உழைக்கணும், வேலை செய்யணும். இருக்கிற சொத்தை விற்றா கிட்டத்தட்ட நான் என்னால் ஒரு பத்து வருஷம் சம்பாதி சாப்பிட முடியும். ஒருவேளை ஒரு பத்து வருஷத்துல ஆறாயிரம் வருஷம் முடிஞ்சிச்சுன்னா வந்துடலாமே அப்படின்னு நம்ம இருக்கக்கூடாது. ஆ அப்போ அப்படி இல்லாதபடி இருக்க இருக்கக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும்? அந்த ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவின் வருகை குறித்து நம்ம ஆராய்ந்து ஆராய் ஆராய்ந்து பார்க்கணும், அதை கருத்தாய் ஆராயணும் இல்லையா? அப்படின்றதுக்காக போன வாரம் நம்ம ஆண்டவரை இயேசு கிறிஸ்து வருகை குறித்து தியானிச்சோம். தியானிச்சுட்டு பிற்பாடு ஒருவரை குறித்து நான் உங்கள்கிட்ட சொன்னேன் இல்லையா? ஒரு நபரை குறித்து சொன்னேன். அவர் வந்து ரொம்ப முக்கியமான ஆள், புதிய ஏற்பாட்டு காலத்தில் நாட்கள் ஊழியம் செஞ்சவர். அவர் ஒரு காரியத்தை காரியத்தை குறித்து இடர் இடர் அடைஞ்சார். அது என்ன காரியம், அது யார் அப்படின்றத கேட்டேன். நிறைய பேர் நிறைய நிறைய பதில் அன்னைக்கே சொன்னீங்க, இன்னைக்கு சொல்றீங்க. சரி, ஒவ்வொருத்தர் யாரா அப்படி ஒவ்வொன்று ஃபிக்ஸ் பண்ணுங்க, அப்போ தான் நான் கன்ஃபார்ம் பண்ண முடியும்.
யோவான் ஸ்நானகர், பேதுருவா, பவுல், நீங்க நீ போன வாரம் கேட்ட கொஸ்டினுக்கு ஆன்சர் யோவான். நீங்க நீங்க ஏதாவது கொண்டு சொல்லி குத்து. சரி, ஓகே, சரி. இப்போ இல்லை, ஜூடாவும் ஜான் பிரிட்டா சொன்னதான் கரெக்டு. யோவான் ஸ்நானகர் அப்போ எப்படி இடர் அடைகிறாரு? இப்போ யோவான் ஸ்நானகர் யோவான் ஸ்நானகரை குறித்து நமக்கு தெரியும், நல்லா தெரியும். அவர் எப்படியாய் ஆண்டவருக்காக பயன்பட்டவர் அப்படின்னு தெரியும். அவர் இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு முன்பதாக வழியை ஆயத்தம் பண்ணக்கூடிய ஒரு ஸ்தானத்தில் யோவான் ஸ்நானகர், அதாவது அவர் பழைய ஏற்பாட்டின் முடிவாக இருக்கிறார். அவர் பழைய ஏற்பாட்டில் இருக்கிற முறைமையின்படி முடிவாக இருக்கிறாரு. அவர் லேவி கோத்திரத்தில் பிறந்தாலும் அவர் லேவியின்படி ஆசாரிய ஊழியங்களை எல்லாரும் ஆலயத்தில் தான் செய்வாங்க. ஆனால் இவர் என்ன பண்றாரு? வனாந்தரத்திலே வெளி வெளியில் வெளியில் என்ன பண்றாரு? ஜனங்களுடைய ஜனங்களுடைய ஜனங்களை குறித்து பிரசங்கம் பண்றாரு. என்ன, மனம் திரும்புங்க அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இல்லை மற்றவங்க என்ன பண்ணுவாங்க? ஆலயத்தில் வர்ற ஜனங்கள் கொடுக்குற பலியை வாங்கிட்டு என்ன பண்ணுவாங்க? குற்றத்துக்காக பலி செலுத்துவாங்க. அப்போ வெளியில போய் என்ன பண்ண மாட்டாங்க? தங்களுடைய தவறை உணரா உணராமல் இருப்பாங்க, தங்களுடைய குற்றத்தை உணராமல் இருப்பாங்க. ஆனால் அப்படிப்பட்டவங்களுக்கு யோவான் ஸ்நானகர் வெளியில போயிட்டு வனாந்தர வெளியில என்ன பண்றாரு? அவர் தேவனுடைய சத்தமாக இருந்து அவர்கள் மனம் திரும்ப திரும்புவதற்கு ஏதுவான ஊழியங்களை செய்கிறார் இல்லையா? அப்போ அப்படிப்பட்ட ஒரு ஒரு ஊழியங்களை செய்கிறவராக இங்கே யோவான் ஸ்நானகர் நம்மை பார்க்கிறோம். ஆகவே இவரை குறித்து நம்ம அறிஞ்சு கொள்றோம் அப்படின்னா அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம வேதத்தை ஏன் ரொம்ப ஆராய்ந்து பார்க்கணும், தியானிக்கணும், தெளிந்த புத்தியுள்ளவர்களாக இருக்கணும், ஜெபத்திலே என்ன பண்ணணும், விழித்திருக்கணும் அப்படின்னு சொல்லி அதிக அதிகமாக இயேசு கிறிஸ்து நம்மை குறித்து எச்சரிப்பார். அப்போ அந்த எச்சரிக்கிறார் அப்படின்னா அப்போ ரொம்ப முக்கியமாக நம்ம வேதத்தை நம்ம ரொம்ப கவனமாக ப படிக்கணும், யோசிக்கணும், தியானிக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம கூட என்ன பண்ணுவோம்? யோவான் ஸ்நானகரை போல இட யோவான் ஸ்நானகரை போல இடரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கும். அப்படின்றதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த வருகை குறித்து நம்ம தியானிக்க போகிறோம். அதுக்காக தான் அநேக காரியங்களை கற்றுக்கொள்ள போகிறோம். இல்லைன்னா வரு அது வருவார், நான் வருவார், நான் ஆயத்தமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி நம்ம கூட்டா மணிக்கு நம்ம வெறும் வார்த்தையினால் சொல்லிட்டு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் அப்படி வெறும் வார்த்தையினால் சொல்லக்கூடிய அளவில் அங்கே ஒரு சாதாரணமான காரியங்கள் இல்லை, அப்படிப்பட்ட காரியங்கள் இல்லை. அப்படிப்பட்ட காரியமாக இருந்துச்சுன்னா இவ்வளோ வேத வேத புஸ்தகத்தையும் வேத வாக்கியங்களையும் அநேகரை கொண்டு எழுதி எழுதி வைத்து அதை பத்திரப்படுத்தி பாதுகாத்து இந்த வார்த்தைகளுக்காக அநேகர் என்ன பண்ணிருக்காங்க, தன்னுடைய தங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவருக்காக இழந்திருக்காங்க. அப்போ ரொம்ப முக்கியமான வேத வேதாகமம்னு சொல்கிறோம். அந்த வேதாகம வேதாகமத்தை குறித்து குறித்து நம்ம தியானிப்பது, அதை பற்றி குறித்து கருத்தாய் ஆராய் ஆராய்ந்தார்கள்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ நம்மளும் இன்னைக்கு நம்மளோட கையில் வேதாகமம் இருக்குது. அன்னைக்கு இருந்த அளவுக்கு <clears throat> knowledge இல்லை, படிப்பு அறிவு இல்லை, தொழில்நுட்பம் கிடையாது.
அந்த அளவுக்கு பாதுகாப்பான ஒரு புஸ்தகம் கிடையாது. கடினமாக கஷ்டமாக இருக்கும் அந்த எழுத்துக்கள்லாம் ப பார்க்கறதுக்கு, வாசிக்கிறதுக்கு. எல்லாருக்கும் படிக்க முடியாது. இன்னைக்கு ஃபோனில் சர்ச் பண்ணவங்கன்னா அதுக்கான விளக்கத்தை நம்ம இன்னைக்கு ஈஸியாக தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் அந்த காலத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா கருத்தாய் ஆராய்ஞ்சு கருத்தாய் ஆராய்ஞ்சு பண்ண ஆராய்ந்து பார்த்தாங்க அப்படின்னா, அப்போ இன்னைக்கு நம்ம இயேசு கிறிஸ்துவ வருகை குறித்து நம்ம கருத்தாய் ஆராய்ந்து பார்த்தா மாத்திரமே நமக்குள்ளாகவும் சில இடர்கள் வராது. நம்மளும் அந்த பத்து கன்னிகைகள், பத்து கன்னிகை யாரெல்லாம், யார் அது? பத்து கன்னிகையுமே யாரு? இயேசு கிறிஸ்துவால் மீட்கப்பட்டவங்க, ஒரு மணவாட்டியாய் நிச்சயம் பண்ணப்பட்டவங்க. அப்போ ம நிச்சயம் பண்ணப்பட்டவங்க தான், கிறிஸ்தவங்க தான், மீட்கப்பட்டவங்க தான். ஆனால் என்ன அவங்க என்ன பண்ணாங்க? அஞ்சு பேர் எப்படி இருந்தாங்க? புத்தி உள்ளவர்களாக இருந்தாங்க. அஞ்சு பேர் எப்படி இருந்தாங்க? புத்தி இல்லாதவர்களாக இருந்தாங்க, புத்தி இல்லாதவர்களாய் இருந்தாங்க. இப்போ இன்னைக்கும் கிறிஸ்தவ கூட்டம் அநேகம் இருக்குது. அப்போ எல்லாருமே நான் சொல்லலாம் கிறிஸ்தவன் தான், நான் ரட்சிக்கப்பட்டவன் தான் சொல்லி சொல்லலாம், நான் மீட்கப்பட்டவன் தான் சொல்லலாம். ஆனால் புத்தி இல்லையே, இல்லையா? அப்போ நம்மளும் அந்த அஞ்சு கன்னிகை போல புத்தி இல்லாதவர்களாக இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளும் கைவிடப்பட்டோம் அப்படின்னா நம்ம நிலைமை என்ன என்னவா இருக்கும்? ஆகவே நம்ம புத்தி இல்லாதவர்களாய் புத்தி இல்லாதவர்களாக புத்தி இல்லாதவர்களாக இராதபடிக்கு புத்தி உள்ளவர்களாக, ஆகவே நான் சொல்லி அந்த வார்த்தையின்படி செய்கிறவன் எவனோ அவன் தன் வீட்டை மலையின் மேல் கட்டு கட்டுகிற புத்தி உள்ள மனுஷனுக்கு ஒப்பா இருக்கிறான். எல்லாருமே வார்த்தை வார்த்தையை கேட்குறாங்க. அப்போ எல்லாருமே அந்த வார்த்தையின்படி செய்கிறாங்களா? இல்லை. அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்து வருகையில் ஆண்டவரே உங்கள் நாமத்தினாலே அற்புதம் செஞ்சோம் அல்லவா, அதிசயம் செஞ்சோம் செஞ்சோம் அல்லவா அப்படின்னு சொல்லி அநேகர் இயேசுவின் நாமத்தினால இயேசுவின் பேரை சொல்லி இன்னைக்கு ஊழியம் செய்கிறாங்க, அற்புதங்களை செய்கிறாங்க, பேய் பிசாசு தோத்துறாங்க, அமாவாசை பிரேயர் நடத்துகிறாங்க. ஒருவேளை பேய் பிசாசு ஓடி இருந்தால் ஓடி இருக்கலாம், இல்லைன்னா நடிச்சிருக்கலாம். ஆனால் இப்படிலாம் ஆண்டவர் நாமத்தை சொல்லி அநேக அற்புதங்களை செஞ்சாலும் செய்கிறவங்க இருந்தாலும், ஆனால் அவங்க யாரு? புத்தி இல்லாதவர்களாக இருக்கிறாங்க. என்ன காரணம்? அவருடைய வார்த்தையின்படி தங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளவில்லை. அவர்கள் ஆண்டவருக்காய் ஆயத்தப்படவில்லை. அவர்கள் தெளிந்த புத்த தெளிந்த புத்தியுள்ளவர்களாக இருக்கல. அதனால தான் அவங்க என்ன பண்றாங்க? அவர்கள் கைவிடப்படுறாங்க. அப்போ இன்னைக்கு நம்ம கூட்டம் சின்ன கூட்டமாக தான் இருந்தா சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஜூடா சொன்னான், எனக்கு தாத்தாவை பார்க்க ஆசையா இருக்கு, பாட்டியை பார்க்க ஆசையா இருக்குன்னு சொன்னான். கல்யாணி பாட்டி பாட்டியை பார்க்க ஆசையா இருக்கு, தாத்தா பார்க்க பார்க்க தாத்தாவுடைய ஞாபகம் வருது அப்படின்னு சொன்னான். அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஒன்று தோணுச்சு, சரி கல்யாணி பெரியம்மா, எங்கள் பெரியம்மா வந்து இயேசு கிறிஸ்துவ விசுவாசிச்சாங்க. அவங்க வந்து வருகையில் வருகையில் வந்து தாவீது சொன்னது போல தான். தாவீதுன்னு சொல்றாரு, அந்த குழந்தை மரிச்சதுக்கு அப்புறமா மறிக்க மறிக்கும் வரைக்கும் அவர் துக்கப்படுறாரு, கவலைப்படுறாரு, பட்னியா இருக்கிறாரு, உபவாசமா ஜெபம் பண்றாரு. அந்த குழந்தைக்கு அவர் அவர் படுற துக்கத்தை பார்த்ததுமே எல்லாருமே என்ன பண்றாங்க, குழந்தை மரிச்சிச்சு, தாவீது வந்து தாவீதுகிட்ட வந்து சொல்லணும், குழந்தை மரிச்சிச்சு மரிச்சிருச்சுன்னு சொல்லணும். அப்போ அவங்க என்ன யோசிக்கிறாங்க, குழந்தை உடம்பு சரியில்லாம இருக்கும்போதே இப்படி துக்கப்படுறாரு, குழந்தை மரிச்ச செய்தி கேட்டாருன்னா இவர் என்ன பண்ணுவாரு, தாங்க மாட்டாருன்னு சொல்லி பேசும்பொழுது அந்த பேசுற வார்த்தையை கேட்ட தாவீது என்ன பண்றாரு, அங்கே அவர் பாட்டு எந்திச்சு என்ன பண்ணுறாரு, குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு தேவ ஆலயத்துக்கு போகிறாரு, ஜெபிக்க போகிறாரு இல்லையா? என்ன காரணம்? ஒருவேளை நான் பண்ண தப்புனால அந்த குழந்தை பாதிக்கப்பட்டுச்சு, கர்த்தர் அடித்தாரு. ஒருவேளை நான் பண்ண தப்பை ஆண்டோட சொல்லும் பொழுது, ஜெபிக்கும் பொழுது ஒருவேளை மனம் இறங்கி ஆண்டோட சுகத்தை சுகம் கொடுப்பாருன்ற ஒரு காரியத்துக்காக நான் ஆண்டோட சமூகத்தில் இருந்தேன். ஆனால் இல்லை, இப்போ குழந்தை என்ன என்னாச்சு, குழந்தை போயிடுச்சு, இனி குழந்தை அங்கேருந்து திரும்பி வராது, நான் என்ன பண்ணுவேன், அந்த குழந்தைய ஒரு நாளில் பார்ப்பேன் என்ற ஒரு நம்பிக்கை, ஒரு விசுவாசம். அல்லேலூயா. இதே போல் நம்முடைய முன்னோர்கள் அநேகருக்கு நம்பிக்கை இருந்துச்சு இல்லையா? அநேகர் இருந்துச்சு, அநேகருக்கு இல்லை. விசேஷமாக சாலமோன் என்ற ஞானி, ஆ அதிகமான ஞானத்தை பெற்றுக்கொண்ட ஒரு மனுஷன். அந்த மனுஷனுக்கு என்ன இல்லை, இந்த நம்பிக்கை குறித்து, இந்த இனி வரும் காலத்தை குறித்து நம்பிக்கை அவனுக்கு இல்லை. வேற யாருக்கு இருந்துச்சு? யோசிங்க பார்க்கலாம். பழைய ஏற்பாடு காலத்தில் பழைய ஏற்பாடு காலத்தில் உங்களுக்கு தெரிஞ்ச சில நபர்களுக்கு யோசேப்பு கரெக்டு. யோசேப்பு தன்னுடைய எலும்பை எடுத்துக்கொண்டு போய் என்னுடைய முற்பிதாவாகி நம்முடைய தகப்பனுடைய கல்ல கல்லறையில் இதை வைங்க. என்ன காரணம்? நான் ஒரு நாள் தகப்ப தகப்பன் கூட நான் ஆண்டோட்ட போவேன். அப்போ என்ன ஒரு ஆயத்தம் பாருங்க, என்ன ஒரு விசுவாசம் பாருங்க யோசேப்புக்கு. அப்போ ஒரு பாவம் செய்யும்போது மாத்திரமல்ல, தன்னுடைய மருகை வருகை மறு மகிமையின் காலத்தை குறித்து வரை குறித்த வரைக்கும் யோசேப்புக்கு நம்பிக்கை இருந்துச்சு. அந்த விசுவாசம் நமக்கு அவசியமா இருக்குது. தற்காலத்துல வாழ்ற வாழ்க்கை இன்மைக்காக மாத்திரம் இயேசுவை குறித்து நம்ம நம்பிக்கை வச்சுட்டு இருக்கக்கூடாது இல்லையா? இன்மைக்காக மாத்திரம் என்னை பின்பற்றினீங்க அப்படின்னா உங்களை போல பரிதவிக்கப்பட்ட பரிதவிக்கக்கூடிய மக்கள் வேற யாரும் கிடையாது. அப்போ இன்மைக்காக நம்ம தேடு தேடுறவங்களா இருக்கக்கூடாது. வேற யாரு? யோசேப்பு ஆஹ் மகிமையில இந்த நம்பிக்கை நமக்கு ரொம்ப அவசியம். பவுலுக்கு இந்த நம்பிக்கை அதிகமாக இருந்தனால தான் இந்த உலக காரியத்தை ரொம்ப ரொம்ப ரொம்பவே ரொம்பவுமே ஒரு ஒரு அற்பமாக பாப்பா பார்ப்பாரு. ஆனால் இந்த நம்பிக்கை நமக்கு இல்லை அப்படின்னா உலகத்தை தான் ரொம்ப போராடுவோம், பாடுபடுவோம், உலகத்துல சாதிச்சு சாதிச்சு வாழ்கிற மாதிரி யோசிப்போம். ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. நமக்கு நம்முடைய மகிமை எல்லாமே இனி வரப்போகிற நாட்களில் தான் வெளிப்பட போகுது. ஆகவே இக்காலத்து பாடுகள் இனி வரப்போகிற மகிமைக்கு ஒப்பானது அல்லவே. கிறிஸ்துவ நிமித்தமாக நம்ம பாடுகிற இந்த காலத்தில் பாடுகிற பாடுகள் எல்லாமே இனி வரப்போகிற மகிமைக்கு ஒப்பானது அல்லவே. ஆகவே கிறிஸ்துவுக்காக நம்ம பாடுகளை சகிக்க நம்ம ஆயத்தப்பட பட வேண்டும். நம்முடைய பாடுகள் நம்முடைய நம்ம நம்ம நம்மால் சுமக்க முடியாத பாரங்களை அவர் ஏற்றுக்கொள்கிறார். நம்மளால் சுமக்கக்கூடிய நுகத்தை தான் நமக்கு கொடுக்குறாரு. அதையே நம்ம வெயிட்டாக இருக்குது, பாரமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, வெயில் அடிக்குது, மழை அடிக்குது, அது பண்ணுது இது பண்ணுது என்று சொல்லி இல்லையா? நம்ம பவித்ரா ஸ்வேதா ஸ்வேதா கிட்ட அந்த பேக் கொடுக்கும்போது தான் தோணும். அப்போ அப்பா என்ன பண்ணுறாங்க, அம்மா என்ன பண்ணுறாங்க, பவித்ரா தூக்கக்கூடிய அந்த பேக்கை பவித்ராட்ட கொடுக்குறாங்க, நீ தூக்கக்கூடிய பேக்கை உன்கிட்ட கொடுக்குறாங்க. அப்போ நீ என்ன பண்ணும், எங்கள் அப்பா என்ன நேசிக்கிறாரு, எனக்கு என்னால் சுமக்கக்கூடிய ஒரு பாரத்தை தான் என்கிட்ட கொடுக்குறாரு. ஒருவேளை உங்கள் அப்பா அதிகமாக கொடுத்து ஒன்று என்ன பண்ணலாம், சில நேரம் செய்யலாம். ஆனால் அவங்க அப்பா அப்படி அப்படி செஞ்சாலும் நம்முடைய தகப்பன் நம்மகிட்ட நமக்கு அப்படி செய்ய முடியாது.
சரியா? எங்கள் அப்பா அப்படி சில நேரம் எனக்கு என்னால் தாங்கக்கூடாத நுகத்தை எனக்கு வச்சிருக்கலாம், பாரத்தை எனக்கு வச்சிருக்கலாம். ஆனால் என்னை உண்டாக்கி என்னை நேசிக்கிற என்னுடைய ஆண்டவராகிய தேவன் பரமபிதா நான் சுமக்கக்கூடிய ஒரு நுகத்தை இது மாத்திரமே என்ன எனக்குள்ள வைத்திருக்கிறார். ஆகவே ஒருபோதும் நம்ம முறுமுறுப்பு இல்லாமல் தர்க்கிப்பு இல்லாமல் எல்லாவற்றையும் சந்தோஷத்தோடு நம்ம செயல்பட வேண்டும். ஹல்லேலூயா. பவுல் சொல்றாரு, நான் கிறிஸ்துவுக்காக உங்களுக்காக நான் ஒரு பொருட்டாக என்ன படலை, நான் அப்படியே என்ன பண்றேன் அப்படி என்ன பண்றேன்னு சொல்லி ஒரு ஒரு மற்றவங்க மத்தியில் மற்ற மற்ற மக்கள் மத்தியில் இயேசு பவுலை பார்த்து அவன் வாயாடி அப்படின்னா அது சாதாரண வாயாடின்னு சொல்றது இல்லை, அது வேற மாதிரி ஏளனமான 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 வார்த்தை. அப்போ பவுல் கிறிஸ்து நிமித்தமாக பல நிந்தையை பல அவமானங்களை ஏற்றுக்கொண்டார். ஆனா பவுல் மூலமாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய கிருபை பவுல் மூலமாக இன்னைக்கு சுவிசேஷத்தை நம்ம இப்போ கேட்டு ரட்சிக்கப்பட்ட இன்னைக்கு நம்ம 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 இருக்கோம். பவுல் போல கஷ்டப்படலை, ஆனா நமக்கு ஏற்றவாறு நமக்கு நம்மளை ஆண்டவர் என்ன பண்றாரு, சில காரியங்களை சில கஷ்டங்களை அனுமதிக்கிறார். இப்போ இன்றைக்கு பவுலுக்கு இருக்கிற ஒரு மகிமை அதை யோசிக்க முடியுமா? ஆ நம்ம வாழ்கிற எண்பது வருஷத்துக்கு நம்ம யோசிக்கிறோம். ஆனால் பவுல் இனி வரப்போகிற நாட்களில் யுக யுகமாய் அவர் அனு அவர் ஆண்டவர்கிட்ட பெற்றுக்கொள்ள போகிற அந்த மகிமையின் காரியங்களை யோசித்திருப்பார். இங்கே நான் கொஞ்ச காலம் பாடுபடுற யோசிக்கிறோம், சின்ன கஷ்டத்தை நம்ம யோசிக்கிறோம். ஆனால் இதுக்கு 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 ஒப்பான மகிமை பரலோகத்தில் மிகுதியாக இருக்குன்ற அப்படின்றத நம்ம யோசிக்க மறந்துடுறோம். அப்படி யோசிக்கல அப்படின்னா நம்ம நிச்சயமாக இயேசு கிறிஸ்துவுக்கு சந்தோஷமா ஊழியம் செய்ய முடியாது, பாடுகளை சகிக்க முடியாது. அல்லேலூயா. அப்போ ப பழைய ஏற்பாட்டில் வேற யார் இருக்காங்க? யோபு போன படித்தோம் இல்லையா? ஆஹ் என்னுடைய என் சரீரம் என்னாகும், அழுகி போனாலும் பரவாயில்ல, என் நேசரை நான் பார்ப்பேன், அந்நிய கண்களில் என் சொந்த கண்களே அவரை பார்க்கும். எப்போ சொல்றாரு? அவருடைய சரீரம் அழுகும் போது தான் சொல்றாரு. அவருடைய கரு அவர் அவருக்கு இருந்த எல்லா ஆஸ்திகளும் அழிஞ்சிச்சு, எல்லா வேலைக்காரங்களும் போயிட்டாங்க, அவர் பயங்கரமான கஷ்டம் நஷ்டம், அப்புறம் மனைவி தூசிக்கிறாங்க. இன்னைக்கு எனக்கு வெளியில கஷ்டம் வந்துச்சுன்னா மனைவி தான் எனக்கு ஆறுதல். ஆனால் மனைவியை கஷ்டம் கொடுத்தாருன்னா அது ரொம்ப கஷ்டமா இருக்கும், துக்கமா இருக்கும். சில விஷயம்லாம் நம்ம யோசிச்சா தான் புரியும். ஒரு காலத்தில் வீட்டில் சண்டை போடும்போது நான் என் தங்கச்சிட்ட ஷேர் பண்ணுவேன். கல்யாணம் முடிஞ்சு சில நாட்களில் வீட்டில் பிரச்சனை வரும்போது, மனைவிட்ட கஷ்டம் வரும்போது என் தங்கச்சிட்ட சொல்லுவேன், எங்கள் அம்மாட்ட சொல்லுவேன். அவங்க எனக்கு சில ஆறுதல் சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுடைய ஆறுதல் வந்து மனைவிக்கு ஈடாக ஈடாக இருக்காது. அது சில காலம் எனக்கு எனக்கு புரியல. ஆனால் இப்போ எனக்கு வெளியில் கஷ்டம் வரும்போது, வேலையில் பிரச்சனை வரும்போது நான் மனைவி மனைவிட்ட தான் சொல்ல முடியும். மனைவி தான் எனக்கு ஆறுதல். அப்போ அப்படிப்பட்ட மனைவியே ஒரு ஆறுதலாக இருக்க வேண்டிய சூழ்நிலையில யோபுடைய மனைவி என்ன பண்ண என்ன சொல்கிறாங்க, நீ இன்னும் ஆண்டவரை நீ நம்புறிய, ஆண்டவர் ஆண்டவர் தூசிச்சுட்டு உன்னுடைய ஜீவனை விடு என்று சொல்லக்கூடிய அளவில் யோபு வாழ்க்கை இருக்கும் பொழுது தேவன்ட்ட எல்லாம் பெற்றுக்கொண்டால, அப்போ நீ அவர்கிட்ட நன்மை பெற்றுக்கொண்ட நீ தீமை பெ தீமை பெறாதிருப்பது எப்படி என்று சொல்லி யோபுக்கு தெரியாது. யோபுக்கு இந்த அளவுக்கு டீப்பாக யாரும் பிரசங்கம் பண்ணாங்களான்னு தெரியல. யோபு இந்த அளவுக்கு வசனம் தெரியும், வசனம் பைபிள் கொடுத்தாங்களான்னு தெரியல. பழைய ஏற்பாட்டுலேருந்து புதிய ஏற்பாடு வரைக்கும் இயேசு கிறிஸ்து பண்ண காரியம் எதுவுமே யோபுக்கு தெரியாது.
அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் சூழ்நிலையிலும் யோபு அந்த அளவுக்கு விசுவாசார் அப்படின்னா, நம்ம இவ்வளோ படிக்கிறோம், இவ்வளோ தியானிக்கிறோம், இவ்வளோ கற்றுக்கொள்கிறோம், நம்ம எந்த அளவுக்கு விசுவாசிக்கணும்? யோபுவோட அதிகமாக இருக்கணுமா அதிகமாக இருக்கணுமா இல்லையா? யோபுவோட நம்ம அதிகமாக கஷ்டப்படணுமா படி படக்கூடாதா? ஆனால் பட விடலை. என்ன காரணம்? அவருக்கு தெரியும், சேகர் என் பையன் இவ்வளோதான் தாங்குவான் அப்படின்னு தெரியும். தான் நேசிக்கிற புத்திரனை அவர் சிட்சிக்கிறார். நம்ம ஒரு பாட்டு பாடணும் இல்லையா? வெள்ளியா வெள்ளியை ஏழு முறை உருக்கி புடமிட்ட புடமிட்டு என்ன பண்ணுவாங்க? வெள்ளியை பொக்கிஷமாக ஒரு அலங்கார பொருளாக மாற்றி மாற்றுவாங்க. இன்றைக்கி நம்மளை புடமிடுறாரு, சிட்சிக்கிறாரு, எதுக்காக? எனக்கு பிடிக்கலன்றதுக்காகவா? இல்லை, இவ்வளோ என்ன பு ஸ்வேதா எனக்கு பிடிக்கும், ஜூடா எனக்கு பிடிக்கும், அதனால சின்ன சின்ன காரியங்களை வச்சு என்ன அவங்கள புடமிடுறேன் இல்லையா? புடமிடும் போது புடமிடுறப்போ நமக்கு ஈஸியாக இருக்குமா? ஜாலியாக இருக்குமா? கொஞ்சம் வலிக்க தான் செய்யும், கஷ்டமாக தான் இருக்கும் இல்லையா? அதுக்கப்புறம் வர்ற மகிமை அது பெரிதாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். ஆகவே அப்படியா நாம் பரிசுத்தவான்களை போல பழைய ஏற்பாட்டில் இருந்த அநேக பரிசுத்தவான்களை போல நம்ம நம்ம இந்த ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவின் வருகை குறித்து நமக்குள்ள விசுவாசம் இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்போ அன்னைக்கே அதிகமான வாக்குத்தத்தங்களை குறித்து கேள்விப்படாத யோபு, யோசேப்பு போன்றவர்களே இந்த இந்த அளவுக்கு விசுவாசிப்பாங்க அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு இயேசு கிறிஸ்துவின் வருகை எது? Super, correct correct correct. மகா அலெக்சாண்டர், அதாவது மகா அலெக்சாண்டர் எல்லாத்தையும் எல்லா நிறைய தேசங்களை பிடிச்ச பிடிச்சி பிடிச்சவர். கடைசியாக அவர் தற்கொலை பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாரு, நான் மரிச்சு என்னுடைய பாடி அடக்கம் பண்ண அடக்கம் பண்ணுறப்போ என் கைகளை வெளியே நீட்டுங்க, உலகத்திலே பெஸ்ட்டு நல்ல டாக்டரை கூட்டு கூட்டு போய் கூட்டு வந்து என்னுடைய பணத்தை கொண்டு போங்க, கூட்டு தூக்கிட்டு போங்க. அப்போது என்ன காரணம் அப்படின்னா, எல்லா உலகத்திலே பெஸ்ட்டு டாக்டராலும் என்ன காப்பாற்ற முடியல, நான் சம்பாதிச்ச பணம் பொருள் எதுவுமே என் கூட வரல, நான் வெறுங்கையாக தான் போகிறேன் அப்படின்ற ஒரு வெளிப்பாடு அவருக்கு இருந்திருக்குது. ஆனால் இன்றைக்கி நம்ம நமக்கு அப்படியா இல்லை, அவனவனுக்கு அவனவனுடைய கிரியைக்கு தக்கதான பலன் அவனோட கூட வருது. பூமியில் உங்களுக்கு பொக்கிஷம் சேர்க்காதீங்க, பரலோகத்திலே நீங்கள் சேருங்க. அப்போ நீங்கள் இங்கே சேர்க்கறது, இங்கே ஆண்டவர் சொன்ன காரியங்களை செய்கிறது அங்கே யாருக்கு சேரும்? நம்ம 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 கொடுக்கறது ஆண்டவர் சம்பா ஆண்டவர் எடுத்து சாப்பிட சாப்பிட போகிறது கிடையாது. நம்ம ஆண்டவர் சொன்ன காரியங்களை செய்யும் பொழுது பண்ணுறது நமக்கு தான் அங்கே சேர்த்து வைக்கிறாரு. மகளை நீ செஞ்சால உனக்கு வச்சிருக்கேன் இந்தவா, மகளை இது பண்ணால உனக்கு வச்சிருக்கேன் இந்தவா, மகனை நீ இதை இதை செஞ்சால உதவி செஞ்சால இந்தா நீ அங்கே செஞ்சதை உனக்கு இங்கே நான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம செய்யக்கூடிய எல்லாவற்றையும் பரலோகத்தில் அவர் நமக்கு பொக்கிஷமாக வச்சிருக்கிறாரு. இதெல்லாம் நம்ம யோசித்தா மட்டும் தான் நம்ம பூமியில பூமிக்குரிய காரியங்களை கிடைச்சி குறித்து நம்ம ரொம்ப கவலைப்பட மாட்டோம், ரொம்ப துக்கப்பட மாட்டோம். ஆகவே நம்ம ரொம்ப யோசிச்சு ரொம்ப கவலைப்பட்டு பூமியில நம்ம அடுத்த வருஷம் என்ன ஆகுமோ, இன்னும் ஐம்பது வருஷம் கழிச்சு என் பிள்ளை வாழ்க்கை எப்படி இருக்குமோ, இல்லை பத்து வருஷம் கழிச்சு என் பிள்ளை எப்படி கல்யாணம் பண்ண கல்யாணம் பண்ண கல்யாணம் பண்ண போறனோ, இதெல்லாம் குறித்து கவலைப்படுறது யாரு? அஞ்ஞானிகள். அஞ்ஞானி யாரு? புத்தி இல்லாதவன். நாம யாரு? புத்தி உள்ளவர்கள். இன்னைக்கு எனக்கு என்னுடைய தேவையை ஆண்டவர் சந்திக்கிறாரு, இன்னைக்கு எனக்கு போதுமானதாக இருக்கிறது என்று சொல்லக்கூடிய அளவில் நம்ம இருக்க வேண்டும். ஆகவே அப்படி இருக்கும்போது நம்ம சாட்சியாக இருக்க முடியும்.
அப்போ யோபுவை போல நம்ம நமக்குள்ளாக இந்த நம்பிக்கை இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. அப்புறம் என்னது என்ன சார், அந்நிய கண்களில் என் சொந்த கண்களே காணும். அப்போ உட உடம்புல அழுக ஆரம்பிச்சிச்சு. என்னாச்சு? என்ன நோய்? என்னது? குஷ்டரோகம். அப்போ இந்த சரீரம் அழுகுது. அப்போ என் சரீரம் அழுகுது, நான் மரிக்க போகிறேன், வயசாக போது மரிக்க போகிறேன், இல்லை நோயினால் மரிக்க போகிறேன், இருக்கலாம், என்னென்னா இருக்கலாம். ஆனாலும் என்ன பண்ண போகிறேன்? என் நேசர் வரு வருவதை நான் பார்ப்பேன். என்ன வசனம்? அடுத்தபடியாக ஆபிரகாம். ஆபிரகாம் கூடாரவாசியாக இருந்தார் அப்படின்றத பார்க்குறோம். அவரும் தன்னுடைய கல்லறைக்கு அவர் வைத்த கல்ற கல்லறையை வாங்கி எங்கள் தன்னுடைய சரீரத்தை அடக்கம் பண்ணுறதை பார்க்குறோம். அதனால தான் கிறிஸ்தவங்க நம்ம என்ன பண்ணுறோம், இன்றைக்கி நம்முடைய மரிச்சதுக்கு அப்புறமா நம்முடைய உடம்பை எரிப்பதில்லை, அதை என்ன பண்ணுறோம், புதைத்து வைக்கிறோம். இயேசு கிறிஸ்து வரும் வரும் நாட்களிலே நம்மை எழுந்து போவோம் அப்படின்ட்டு சொல்லி பார்க்குறோம். பழைய ஏற்பாட்டில் இருக்க இருக்கிற எல்லாருமே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் சிநேகிதராக, நண்பர்களாக பார்க்குறோம். யார் வேற யார்? ஏனோக்கு தேவனோடு சஞ்ச சஞ்சரிச்சாரு. ஆபிரகாம் சிநேகிதர்னு சொல்லி சொல்றாரு. பழைய ஏற்பாட்டில் இருந்த எல்லாருமே ஆண்டவரை ஆண்டவர் ஒரு ஸ்நே சிநேகிதனை போல அங்கே எடுத்துக்கொள்றார். புதிய ஏற்பாட்டில் வாழ்கிற நம்ம யாரு? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மணவாட்டிகள். அப்போ மணவாட்டி மணவாட்டியுடைய திருமணத்துக்கு நம்ம போகும்பொழுது மணவாளன் இயேசு கிறிஸ்து அங்கே இருக்காரு, நம்ம மணவாட்டி நம்ம இருக்கிறோம். ஆனால் முன்னோராக இருந்த பரிசு பழைய ஏற்பாட்டில் வாழ்ந்த அநேகர் அநேகர் பார்த்தீங்கன்னா ஒரு மணவாளனுடைய தோழனை தோழனை போல அவர்கள் அங்கே இருப்பதை நாம் பார்க்க முடியும். பழைய ஏற்பாட்டில் இருந்த விசுவாசிகள் அநேகருமே எல்லாருமே பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவின் ஒரு மணவாள தோழர் மண மணவாளுடைய தோழனாக இருப்பாங்க. நம்ம மணவாட்டியாக இருக்க போகிறோம். ஆகவே இப்படியா இரு காரியங்கள் இருக்கிறது. அப்போ நம்ம இதை குறித்து தியானிப்பது ரொம்ப ரொம்ப நம்முடைய வாழ்க்கையில் நம்ம நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான காரியமாக இருக்கிறது. இதை நம்ம அதிகமாக தியானிக்கணும். இயேசு கிறிஸ்துவின் வருகை குறித்து நம்ம அதிகமாக யோசிக்கணும். அதுக்காக எல்லாரையும் ப நிறைய பேர் போடுற வார்த்தைகளை கேட்டு நம்ம பயப்படக்கூடாது, வஞ்சிக்கப்பட வஞ்சிக்கப்படக்கூடாது. நம்ம தெளிந்த புத்தி புத்தியுள்ளவராக இருந்து நாம் காரியங்களை செய்யணும். அப்போ இதை இந்த கார காரணத்தினால தான் இதில் யோவான் ஸ்நானகர் குறித்து நம்ம பார்த்தோம். அவர் எதில் இடறாரு அப்படின்றத குறித்து நம்ம தியானிக்க போடுறோம் போகிறோம். பார்த்தீங்கன்னா யோவான் ஸ்நானகர் குறித்து நமக்கு தெரியும். லூக்கா மூன்றாம் அதிகாரம் இரண்டு இரண்டு ரெண்டுலேருந்து ரெண்டு வாசிங்க. இதில் பார்க்குறோம் யோவான் ஸ்நானகர்ன்றது யாரு? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு வழியை ஆயத்தம் பண்ணுகிற ஒரு ஒரு ஊழியக்காரனாய் இயேசு கிறிஸ்து முன்னா முன்னாடி இருந்து ஊழியம் செய்யக்கூடிய ஒருவராய் இங்கே பார்க்குறோம் இல்லையா? மத்தேயு மூன்றாம் மத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதிமூணு வாசிங்க. அப்போ இங்கே இயேசு கிறிஸ்து இயேசு பற்றி இப்போ யோவானுக்கு தெரிகிறது இல்லையா? ஃபர்ஸ்ட்ல பார்த்தோம், இயேசுவுக்கு வழி ஆயத்தம் பண்ணப்பட்ட ஆயத்தம் பண்ண முடியாது வந்தவர், அதுக்காகவே முன்குறிக்கப்பட்டவர், அதுக்காகவே அபிஷேகம் பண்ணப்பட்டவர். எங்க தாயின் கருவில் இருக்கும்போதே அவர் இயேசு கிறிஸ்துவுக்கு வழியை ஆயத்தம் பண்ணக்கூடிய ஒரு அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டவர் இந்த யோவான் ஸ்நானகர். இப்படிப்பட்ட ஒரு ஒருவர் ஒருவர் இவர்.
ஸ்திரீகளில் பிறந்தவர் இவரை போல யார் யாருமே கிடையாதுன்ற சொல்லக்கூடிய அளவில் ஒரு ஒரு பெரியவராக ஒரு தேவனால் சாட்சி பெற்றவர். எதனால? அநேக தீர்க்கதரிசி தீர்க்கதரிசிகள் இயேசு கிறிஸ்துவை குறித்து அறிவித்தாங்க பழைய ஏற்பாட்டில். ஆனால் யாருமே இயேசு கிறிஸ்துவை பார்க்கல. ஆனால் இயேசு கிறிஸ்துவை குறித்து அறிவித்தது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்துவை பார்த்தவரும் இவர் தான். ஆகவே ஸ்திரீகளில் பிறந்தவங்கள, பெண்களில் பெண்கள் மூலமாக பிறந்த மனுஷங்களில் இவரை போல வேற யாருமே பெரியவர் கிடையாதுன்னு சொல்லக்கூடிய அளவில் யோவான் ஸ்நானகர் சாட்சிப்பட்ட ஒரு ஊழியக்காரராக இருக்கிறாரு. அவர் என்ன பண்ணாரு? இயேசு கிறிஸ்துவுக்கு வழி வழி ஆயத்தம் பண்ண பண்ண முடியாது வந்தார் வந்தார். அவர் இயேசு கிறிஸ்துவை குறித்து அறிந்தவராக இருந்தார். மத்தேயு மூணு பதிமூணுல பார்த்தோம் இல்லையா? இயேசு கிறிஸ்துவை குறித்து அங்கே சொல்றாரு. என்ன சொன்னாரு? என்ன வசிங்க? யோவான் மத்தேயு மூணு பதிமூணு. யோவான் யோவான் ஸ்நானகர் இயேசு கிறிஸ்துவை குறித்து அறிந்து அறிந்து கொண்டார். இயேசு கிறிஸ்து தான் மேசியா ரட்சகர், இவர் தான் நம்ம கொடுக்கணும்னு சொல்லி சொல்லக்கூடிய அளவில் அவர் இயேசு கிறிஸ்துவை அறிந்தவராக இருந்தார். அடுத்தது யோவான் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தெட்டு வாசிங்க. யோவான் கிறிஸ்துவை குறித்து குறித்து யோவான் ஸ்நானகருக்கு நன்கு தெரிந்திருந்தது. அப்போ இந்த இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இதோ உலகத்தின் பாவம் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி குட்டி என்று சொல்லி சொல்லும் பொழுது அந்த ரெண்டு சீசர்களும் என்ன பண்ணாங்க? அந்த இயேசு பின்னாடி போனதை பார்க்க பார்க்குறோம். அப்போ இயேசு கிறிஸ்துவை குறித்து நன்கு அறிந்து இருந்தார் இங்கே யோவான் ஸ்நானகர். அப்போ ஏன் இடறணும் என்ற ஒரு கேள்வி வருது இல்லையா? அதை இயேசுவை விசுவாசிக்காமல் இருந்தாங்கன்னா, இயேசுவை மற்றவங்களை போல அறியாமல் இருந்தாங்க அப்படின்னா இடரல் வரும். ஆனால் யோவான் ஸ்நானகர் யாரு? இயேசு கிறிஸ்துவுக்கு வழியை ஆயத்தம் பண்ண ஆயத்தம் பண்ணும்படியாய் அபிஷேகம் பண்ணப்பட்ட முன்குறிக்கப்பட்ட ஒரு ஒருவர் யோவான் ஸ்நானகர். இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டவர் இல்லையா? இன்னும் நிறைய வசன வசனங்கள் இருக்கு, நேரம் ஆனதுனால சுருக்கம் முடிக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு ஊழியக்காரர் யோவான் ஸ்நானகர். அப்போ இவரை குறித்து நம்ம ஏன் இடரல் அடைந்தார்னு பார்க்குறோம், யோசிக்கிறோம் இல்லையா?